காதல் உங்களை அழ வைக்கும் போதெல்லாம், பேசாமல் இருக்கும் போதெல்லாம், வலியை ஏற்படுத்தும் போதெல்லாம், பிரச்சனையில் இருக்கும் போதெல்லாம், உறவு முற்றிலுமாக மோசமடைந்து, சூழ்நிலைகள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மோசமடைந்து, உறவை சரி செய்ய வேறு வழியில்லை. உங்கள் வாழ்க்கையில் வேறு எந்த மகிழ்ச்சியான தருணத்தையும் நீங்கள் காணவில்லை. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் காதல், உங்கள் உறவு பற்றி நீங்கள் கவலைப்பட்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மூன்று விஷயங்கள் தேவை. ஒரு பச்சை மிளகாய், ஒரு சிவப்பு மிளகாய் மற்றும் ஒரு இரும்பு ஆணி தண்டு மூலம் அவர் உங்களை ஒரு அடிமை போல சேவிப்பார். அவர் உங்கள் மீது எப்போதும் கோபமாக இருந்தார் என்பதை அவர் தனது மனதிலிருந்து மறந்துவிடுவார். முழுமையான பகுப்பாய்வை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் காதல் நிறைந்துள்ளது. நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தப்படுகிறீர்கள். நீங்கள் உயிருடன் கொண்டு வரப்படுகிறீர்கள். அன்பில் உங்களை எப்படி வாழ்வது என்று உங்களுக்கு கற்பிக்கப்படுகிறீர்கள். திருமணத்திற்கு முன், திருமணத்திற்கு பிறகு, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கிறது. அது முற்றிலும் சரி செய்யப்பட்டது, சரி செய்யப்பட்டது. தம்பதிகள் சொர்க்கத்தில் உருவாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு பழுது பார்க்கும் மையம் உள்ளது. இன்று நாம் கூறும் பொருட்களுக்கு பெயரால் ஒரு பச்சை மிளகாய், ஒரு சிவப்பு மிளகாய் மற்றும் ஒரு இரும்பு ஆணி. இந்த பல பொருட்கள் மட்டுமே தேவை. இரும்பு ஆணி, பச்சை மிளகாய் என்று நீங்கள் நினைக்கலாம். சிவப்பு மிளகாய்களும் பயனுள்ளதாக இருக்கும். இரண்டின் இணைப்பும் மூன்றும் இன்று நடக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். புதன், சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் சனியின் ஒத்துழைப்பு உருவாகிறது. இந்த பரிகாரத்துடன் இன்று சாமுத்ரிக் சாஸ்திரம், அடிப்படை சூத்திரங்கள் மற்றும் பல அற்புதமான வேதங்கள் உங்கள் முன் ஒன்றாக வழங்கப்படுகின்றன. காதலில் யாரோ ஒருவர் உங்களை ஆழ வைக்கிறார், உங்களை தொந்தரவு செய்கிறார், உணர்ச்சியற்றவராகிவிட்டார், உங்களை விட்டு வெளியேறுவது பற்றி பேசுகிறார், அல்லது உங்களை விட்டுவிட்டார், அல்லது உங்களை பார்க்க விரும்பவில்லை, அல்லது வெறுப்பு கட்டுப்பாட்டை மீறுகிறது, அல்லது எந்த காரணத்திற்காகவும் புறக்கணிப்பு அதிகரித்துள்ளது, சச்சரவுகள் அதிகரித்துள்ளன, உறவில் சண்டைகள் நிறைய அதிகரித்துள்ளன, நீங்கள் பாதுகாப்பற்றவராகி வருகிறீர்கள். இன்று நான் இந்த எல்லாவற்றுக்கும் தீர்வுடன் இருக்கிறேன். இன்று நான் பகிர்ந்து கொள்வது மிகவும் அற்புதமானது, மிகவும் சிறப்பு வாய்ந்தது, மிகவும் அற்புதமானது, மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் அதை தவிர்க்க விரும்பினால் இது உங்களுக்கானது அல்ல. காதல் என்றால் என்ன? காதல் என்பது சாதனா, காதல் என்பது வழிபாடு, காதல் என்பது உங்களை உங்களுடன் ஒன்றிணைக்கும் ஒரு வழிமுறை. நீங்கள் காதலில் அவசரப்பட முடியாது. காதல் என்பது வாழ்க்கையின் அந்த முக்கியமான பகுதியாகும். அதன் முன் எல்லாம் பயனற்றது. காதல் ஒரு பக்கத்தில் வைத்திருந்தால் மற்றும் உலகின் எந்த பொருளையும் மறுபக்கத்தில் வைத்திருந்தால் அந்த பொருள் உங்களுக்கு லேசாகத் தெரியும். அப்போதுதான் உங்கள் உண்மையான காதல் காதல். காதலுக்கு என்ன கொடுக்க முடியும்? காதலுக்கு எதையும் கொடுக்க முடியும். எதையும் எதையும் குறிக்கும். அப்போதுதான் அது காதல்.
அன்பின் செய்தியை கொண்டு வரும் பறவையை தங்கத்தால் மூடும் அந்த சகாப்தத்திலிருந்து, அந்த உலகத்திலிருந்து நாம் வருகிறோம். பறவைக்கு தங்கம் என்றால் என்ன? ஆனால் அந்த தாராள மனப்பான்மை, அந்த வெடிப்பு மக்கள் எதையும் செய்யும் அளவுக்கு அதிகமாக இருந்தது. நாங்கள் நேரடியாக அதற்காக அன்பை கொண்டு வருகிறோம். எனவே இது செல்வத்தை பற்றியது அல்ல, அது செல்வத்தை பற்றியது அல்ல, அது பணத்தை பற்றியது மட்டுமல்ல, உணர்வுகளை பற்றியது. நான் உணர்வுகளுக்காக இயங்குகிறேன். உங்கள் குரு உங்கள் காலடியில் இருக்கும்போது, உங்கள் தொடர்பு நிறுவப்படும் போது வேலை செய்யப்படும். எந்த தீர்வும் மட்டும் வேலை செய்யாது. நீங்கள் சென்று கடவுளுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து இந்த விஷயத்தை வழங்குங்கள், இந்த வேலையைச் செய்யுங்கள் என்று அர்த்தமா? இந்த சிறிய விஷயங்கள் மட்டுமே வேலை செய்யாது, இவையும் வேலை செய்கின்றன. வேலை செய்யும் ஒரே விஷயம் இதுவல்ல. குருவின் கட்டளை, அவரது ஆசிகள், அவரது சக்தி, அவரது சக்தி, அவரது தவம், அவரது சாதனா, சிவப்பு மிளகாய், பச்சை மிளகாய், நகங்கள் தான் வேலை செய்கின்றன. நீங்கள் எல்லாவற்றையும் பார்த்திருக்க வேண்டும், ஆனால் அதன் சரியான பயன்பாட்டை நீங்கள் பார்த்ததில்லை. குருவின் சக்தியையும் ஆற்றலையும் நீங்கள் பார்த்திருக்கவில்லை. மற்ற அனைத்தையும் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது தவறு செய்யும் போது உங்களை இதையெல்லாம் நேர்மறையாகச் செய்ய கட்டாயப்படுத்தும் ஒரு எதிர்மறை சக்தி இருக்கிறது என்பதையும், நீங்கள் இரண்டு எதிர்மறை விஷயங்களை சுமந்து செல்கிறீர்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாருக்கு கீழ்ப்படிந்தவர் என்பதையும் நீங்கள் பார்க்க வேண்டும். அழுவது, மிகவும் வருத்தப்படுவது, எதிர்மறையாகச் சிந்திப்பது, எதிர்மறை எண்ணங்கள் இருப்பது, இவை அனைத்தும் எதிர்மறையான விஷயங்களின் விளைவுகள். அழுவது இயற்கையானது. ஒருவர் அழுகிறார், அது நிச்சயமாக பரவாயில்லை. ஆனால் அழுவதில் எந்த நன்மையும் இல்லை. அழுவதால் உங்களுக்கு என்ன நடக்கும்? நீங்கள் பலவீனமடைகிறீர்கள். அழுவது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அழிக்கிறது. அழுவது உங்களை இனி நீங்களே அல்ல. அழுவது உங்கள் நரம்பு மண்டலத்தை பலவீனப்படுத்துகிறது. அழுவது உங்கள் மனம், மூளை, புத்தி, சிந்தனை, புரிதல், தினசரி வழக்கத்தை அழிக்கிறது. அழுவது உங்கள் அழகை கெடுக்கிறது. அழுவது உங்கள் மனம் மற்றும் மூளையின் சிந்திக்கும் திறனை அழிக்கிறது. அழுவதால் ஒரு நன்மை மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான இழப்புகள் ஏற்படலாம். ஒரு நன்மை கூட இல்லை. அழுவது உங்களை ஆட்டுக்குட்டியாக மாற்றுகிறது. நீங்கள் பலவீனமாகி விடுகிறீர்கள், பொறுமை உடைகிறது, நம்பிக்கை உடைகிறது. ஆனால் முயற்சி செய்வதன் மூலம் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும், நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அந்த விஷயத்திற்காக நீங்கள் போராட வேண்டும். அழுவதன் மூலம் விட்டுவிடாதீர்கள். உங்களுக்கெல்லாம் நன்றாக இருந்தபோது நீங்கள் நிறைய நல்லது மற்றும் கெட்டது செய்து கொண்டிருந்தீர்கள். விஷயங்கள் மோசமாக நடந்தபோது நீங்கள் முழுமையாக முடித்துவிட்டீர்கள். அது ஒருபோதும் சரியாகாது. மோசமான காலங்களில் நீங்கள் அதிக வலிமையையும் சக்தியையும் செலுத்தி முன்னேற வேண்டும். அதற்கு அதிக வலிமை தேவை, ஆனால் நீங்கள் பலவீனமாகி விடுவீர்கள். இது வேலை செய்யாது. கவனமாக இருங்கள், குணமடையுங்கள். நீங்கள் குணமடைய விரும்பினால் கிரக நட்சத்திரங்கள் நிச்சயமாக உங்களை தொந்தரவு செய்யும். அதை சரி செய்ய நாங்கள் இங்கே இருக்கிறோம். உங்களையும் சரி செய்ய நாங்கள் இங்கே இருக்கிறோம். ஆனால் நான் சொல்வதை கேளுங்கள். நான் செல்லும் வழியில் அதை பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். தீர்வை பற்றி பேசலாம். உங்களுக்கு ஒரு பச்சை மிளகாய், ஒரு சிவப்பு மிளகாய் மற்றும் ஒரு இரும்பு ஆணி தேவை. இப்போது இரண்டு மிளகாய்களும் கரைபடாமல் இருப்பது அவசியம். அதாவது அவற்றின் மீது எந்த கரையும் இருக்கக்கூடாது. அது அதிகமாக இருக்கக்கூடாது. அளவு எதுவாக இருந்தாலும் மெல்லியதாகவோ அல்லது தடிமனாகவோ இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு இரும்பு ஆணியை எடுக்கிறீர்கள். எனவே மிளகாயை கொஞ்சம் தடிமனாகவும் பெரியதாகவும் மாற்ற முயற்சி செய்யுங்கள். அது நன்றாக இருக்கும். மிளகாயின் வேலை எரியும் உணர்வை அதிகரிப்பது. மிளகாயின் வேலை காரத்தை அதிகரிப்பது. மிளகாயின் வேலை கெட்ட விஷயங்களை அழிப்பது. மிளகாயின் வேலை இரத்தத்தின் உள்ளே இருந்து அசுத்தத்தை நீக்குவது. மிளகாயின் வேலை எங்காவது அசுத்தத்தை நீக்குவது. விஷயங்களில் வரும் தடைகளை நீக்குவதாக கூறப்படுகிறது. யாராவது தீய கண்ணில் இருந்தால் சிறிது உலர்ந்த சிவப்பு மிளகாயை எடுத்து அதை அவர் மீது எடுத்து நெருப்பில் போடுங்கள். அது குணமாகும். நீங்கள் அதை சாலையில் வைத்தாலும் அது குணமாகும். மிளகாயின் பல பயன்கள் உள்ளன. இன்று நான் உங்களுக்குச் சொல்வது ஒரு தந்திர, மெட்ரிக் மற்றும் இயந்திர தீர்வு. இது மூன்று முறைகளையும் உள்ளடக்கிய ஒரு தீர்வு. ஆனால் ஒரு புள்ளி சதவீத பக்க விளைவு கூட இல்லை. நீங்கள் அதை எந்த தயக்கமும் இல்லாமல் செய்யலாம். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், முதலில் நீங்கள் சிவப்பு மிளகாயை அதன் பக்கத்திலிருந்து லேசாக வளைக்க வேண்டும். தண்டு அது வளரத் தொடங்கும் பக்கத்திலிருந்து நீங்கள் அதை மிகவும் லேசாக வளைக்க வேண்டும். நீங்கள் பச்சை மிளகாயை முன் பக்கத்திலிருந்து வளைத்து இரண்டையும் ஒன்றன் மேல் ஒன்றாக வைப்பதன் மூலம் நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் அதை செய்யலாம். நீங்கள் அதை நீங்களே கட்டிக்கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் பலவீனமாகி விடுவீர்கள். இது வேலை செய்யாது. கவனமாக இருங்கள், குணமடையுங்கள். நீங்கள் குணமடைய விரும்பினால் கிரக நட்சத்திரங்கள் நிச்சயமாக உங்களை தொந்தரவு செய்யும். அதை சரி செய்ய நாங்கள் இங்கே இருக்கிறோம். உங்களையும் சரி செய்ய நாங்கள் இங்கே இருக்கிறோம். ஆனால் நான் சொல்வதை கேளுங்கள். நான் செல்லும் வழியில் அதை பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். தீர்வை பற்றி பேசலாம். உங்களுக்கு ஒரு பச்சை மிளகாய், ஒரு சிவப்பு மிளகாய் மற்றும் ஒரு இரும்பு ஆணி தேவை. இப்போது இரண்டு மிளகாய்களும் கரைபடாமல் இருப்பது அவசியம். அதாவது அவற்றின் மீது எந்த கரையும் இருக்கக்கூடாது. அது அதிகமாக இருக்கக்கூடாது. அளவு எதுவாக இருந்தாலும் மெல்லியதாகவோ அல்லது தடிமனாகவோ இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு இரும்பு ஆணியை எடுக்கிறீர்கள். எனவே மிளகாயை கொஞ்சம் தடிமனாகவும் பெரியதாகவும் மாற்ற முயற்சி செய்யுங்கள்.
அது நன்றாக இருக்கும். மிளகாயின் வேலை எரியும் உணர்வை அதிகரிப்பது, மிளகாயின் வேலை காரத்தை அதிகரிப்பது, மிளகாயின் வேலை கெட்ட விஷயங்களை அழிப்பது, மிளகாயின் வேலை இரத்தத்தின் உள்ளே இருந்து அசுத்தத்தை நீக்குவது, மிளகாயின் வேலை எங்காவது அசுத்தத்தை நீக்குவது, விஷயங்களில் வரும் தடைகளை நீக்குவதாக கூறப்படுகிறது. யாராவது தீய கண்ணில் இருந்தால் சிறிது உலர்ந்த சிவப்பு மிளகாயை எடுத்து அதை அவர் மீது எடுத்து நெருப்பில் போடுங்கள். அது குணமாகும். நீங்கள் அதை சாலையில் வைத்தாலும் அது குணமாகும். மிளகாயின் பல பயன்கள் உள்ளன. இன்று நான் உங்களுக்குச் சொல்வது ஒரு தந்திர, மெட்ரிக் மற்றும் இயந்திர தீர்வு. இது மூன்று முறைகளையும் உள்ளடக்கிய ஒரு தீர்வு. ஆனால் ஒரு புள்ளி சதவீத பக்க விளைவு கூட இல்லை. நீங்கள் அதை எந்த தயக்கமும் இல்லாமல் செய்யலாம். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், முதலில் நீங்கள் சிவப்பு மிளகாயை அதன் பக்கத்திலிருந்து லேசாக வளைக்க வேண்டும். தண்டு அது வளரத் தொடங்கும் பக்கத்திலிருந்து நீங்கள் அதை மிகவும் லேசாக வளைக்க வேண்டும். நீங்கள் பச்சை மிளகாயை முன் பக்கத்திலிருந்து வளைத்து இரண்டையும் ஒன்றன் மேல் ஒன்றாக வைப்பதன் மூலம் நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் அதை செய்யலாம். நீங்கள் அதை நீங்களே கட்டிக்கொள்ள வேண்டும். அதை கழற்றி அதன் பெயரை எடுக்க வேண்டும். இதனால் அவர்களின் மனதிலிருந்து தீமைகள் நீங்கும். இடையில் வரும் நபர் நீக்கப்படுவார். அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். நீங்கள் எதை விரும்பினாலும் உங்கள் விருப்பத்தையும் நோக்கத்தையும் சொல்லி அதை நிறைவேற்றுங்கள். அதை 3 முறை, 5 முறை அல்லது 7 முறை கழற்றவும். அதை கழற்றிய பிறகு எங்காவது ஒரு வெறிச்சோடிய இடத்தில் வைக்கவும். அதை வைக்கும்போது நீங்கள்தான் தத் ஜட்டாயே தன் தத் ஜட்டாயே தன் என்றால் இங்கே பணம் என்று மட்டும் சொல்ல வேண்டும். தன் தத் ஜட்டாயேயில் தாவுக்கு மேலே ஒரு வடிவம் உள்ளது. அது உடலின் ஒரு பிண்டி. இதை சொல்லி அதை தூக்கி எறிந்துவிட்டு திரும்பி பார்க்காதீர்கள். உண்மையை நம்புங்கள். அங்கிருந்து ஒரு அற்புதமான ஆற்றல் பாயத் தொடங்கும். அது உங்களுக்கு வேலை செய்யும். முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். இந்த தீர்வை முழு நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் செய்யுங்கள். அதை ஒருபோதும் தவறாக பயன்படுத்தாதீர்கள். இந்த தீர்வு தவறாக பயன்படுத்தினால் அது வேலை செய்யாது. நீங்கள் அதை எடுத்து வேறு எங்காவது வைத்தாலும் அது பயனற்றது. இந்த தீர்வு முழு நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் அதை செய்யும்போது மட்டுமே வேலை செய்யும். மிக்க நன்றி. மகிழ்ச்சியாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். உங்களை மிகவும் கவனித்துக் கொள்ளுங்கள். புன்னகைக்கவும் அழகாகவும் இருங்கள். ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் ஒரு முறை பிரார்த்தனை செய்த பிறகு தண்ணீர் குடிக்கவும். உங்களை மிகவும் கவனித்துக் கொள்ளுங்கள். அழாதீர்கள், வருத்தப்படாதீர்கள். தலைகீழாக சிந்திக்கவும், எதிர்மறையான சிந்தனையுடன் இருக்கவும் உங்கள் கவனம் செலுத்த வேண்டாம். இதையெல்லாம் விட்டுவிடுங்கள். கடந்த கால வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள். பணத்தை மாற்றுங்கள். இதையெல்லாம் முற்றிலுமாக நிறுத்துங்கள். இதைச் செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் அன்பிலிருந்து விலகி எல்லாவற்றையும் கெடுத்து விடுவீர்கள். சுக்கிரன் மோசமாக இருக்கிறார். ஆம், அது ஒரு வாரத்தில் சரிந்துவிட்டது. ஆம், அது 9 மாதங்களில் முடிகிறது. அதனால்தான் அதைச் செய்யாதீர்கள். நீங்கள் என் வழியை பின்பற்றினால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
நீங்கள் உங்கள் வழியை பின்பற்றும் போது உங்களுக்கு தெரியாது, நான் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஓம் நம சிவாய்.